மலரைத் தொலைத்த இதழாக, வானைத் தொலைத்த நிலவாக, மலரைத் தொலைத்த இதழாக, வானைத் தொலைத்த நிலவாக, வேரைத் தொலைத்த விழுதாக, வேரைத் தொலைத்த விழுதாக, என்னை தொலைத்தது என்மனது. காற்றில் அலையும் இலையாக, கரை சேராத அலையாக, காற்றில் அலையும் இலையாக, கரை சேராத அலையாக, கனவில் சிக்கிய நினைவாக, கனவில் சிக்கிய நினைவாக, கனலில் சிக்கியதென் மனது, கனலில் சிக்கியதென் மனது. மனிதர்கள் இல்லை, மனங்களும் இல்லை, மனிதர்கள் இல்லை, மனங்களும் இல்லை, உயிர்கள் இல்லை, உணர்வும் இல்லை, உயிர்கள் இல்லை, உணர்வும் இல்லை, எதுவும் இல்லா ஓரிடத்தில், எதுவும் இல்லா ஓரிடத்தில், தனியாய் தீவாய் என்மனது, தனியாய் தீவாய் என்மனது. மனதின் மயக்கம் கலைந்திடுமோ? மனதின் மயக்கம் கலைந்திடுமோ? மூடிய பனியினி விலகிடுமோ? மனதின் மயக்கம் கலைந்திடுமோ? மூடிய பனியினி விலகிடுமோ? கண்கள் ஒளியை கண்டிடுமோ?
கண்கள் ஒளியை கண்டிடுமோ? கண்ணீர்தான் கடல் சேர்ந்திடுமோ? கண்கள் ஒளியை கண்டிடுமோ? கண்ணீர்தான் கடல் சேர்ந்திடுமோ? மலரை தொலைத்த இதழாக, வானை தொலைத்த நிலவாக, வேரை தொலைத்த விழுதாக என்னை தொலைத்தது என்மனது, என்னை தொலைத்தது என்மனது.